Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி வரை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கெஜ்ரிவாலுக்கு மேலும் 5 நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், இது பற்றிய விரிவான விவரங்கள்.
அதாவது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி வரை காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதற்கான காவலை அனுமதி வழங்கி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் டெல்லி முதலமைச்சராக இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டு நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து அவர் இரவோடு இரவாக சுமார் 10:30 மணி அளவில் அவரை கைது செய்தது அமலாக்கத்துறை. அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் அவரை ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அப்போது அந்த வழக்கை விசாரித்த ரோஸ் அவென்யூ நீதிபதி 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கியது. 7 நாட்கள் முடிவடைந்த நிலையில்தான் இன்றைய தினம் மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கெஜ்ரிவாலை நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார்கள். அப்போது கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு, எனக்கும் இந்த வழக்கிற்கும் சம்பந்தம் இல்லை இது என்று தானாகவே முன்வந்து ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். இந்த வழக்கில் தன்னை சிக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அமலாக்கத்துறை மூலமாக தன் மீது இந்த வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் இந்த பணங்கள் எவ்வாறு ஆங்காங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய விவரங்களை எல்லாம் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிபதியிடம் தெளிவாக கூறினார். அமலாக்கத்துறையை தொடர்ந்து குற்றம் சாட்டி வாதிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னை வேண்டுமென்றே இந்த வழக்கில் சிக்க வைத்து கைது செய்யும் ஒரே நோக்கத்தில் தான் அமலாக்கத்துறை செயல்பட்டு தன்னை இறுதியாக கைது செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்தார். நீதிமன்றத்திற்கு வருவதற்கு முன்பு அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராக்குவதற்காக அழைத்து வந்தபோது செய்தியாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் கெஜ்ரிவாலிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். தலைநகர் டெல்லியை பொறுத்தவரையில் நீங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து நீங்கள் முதலமைச்சராக நீடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் துணைநிலை ஆளுநராக இருப்பவர் தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தும் நோக்கில் செயல்பாடுகள் சென்று கொண்டிருக்கிறது என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அவர் இது தனக்கு எதிராக நடத்தப்படும் ஒரு சதி என்றும் இதற்காக டெல்லி வாசிகள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என்று பதிலளித்தார். வழக்கு விசாரணையின் போது ஆஜராகியிருந்த அமலாக்கத்துறை சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞரை பொறுத்தவரையில் இந்த வழக்கு விசாரணைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். மேலும் லேப்டாப் மட்டுமல்லாமல் மொபைல் போன்களில் உள்ள அந்த லாக்கர்களை எடுக்க எங்களால் முடியவில்லை, அவர் பாஸ்வேர்டை தருவதற்கு மறுத்து வருகிறார், எனவே பாஸ்வேர்டை தருவதற்கு அவர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் தனது தரப்பு வழக்கறிஞர்களுடன் ஆலோசித்தான் இது குறித்து தான் முடிவை தெரிவிப்பதாக கெஜ்ரிவால் தெரிவித்தார். இரண்டு தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் நீதிபதி காவல் நீட்டிப்பது தொடர்பான உத்தரவை பின்னர் பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்தான் தற்போது இந்த காவல் நீட்டிப்பது தொடர்பான உத்தரவை நீதிபதி பிறப்பித்திருக்கிறார். 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு மீண்டும் அனுமதி கோரியிருந்தார்கள். ஆனால் வருகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரை மட்டுமே காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் நீதிபதிகள். எனவே மீண்டும் 1ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்பது நீதிபதியினுடைய உத்தரவாக இருக்கிறது. காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு காவல் நீட்டிப்பு வழங்கியதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் கெஜ்ரிவாலை மீண்டும் விசாரணை நடத்துவதற்கு அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.